வர்தா புயலால் ஏற்பட்ட பாதிப்பால் பொதுமக்களுக்கு தேவையான செய்தி மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை வழங்கும் கேபிள் டிவி தொழில் முற்றிலும் முடங்கியுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
சென்னையின் அருகே கடந்த 12ஆம் தேதி வர்தா புயல் கரையை கடந்தபோது வீசிய காற்றினால் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் ஆயிரக்கணக்கான மரங்கள் வேரோடு விழுந்தன. அதேபோன்று மின் கம்பங்களும் சாய்ந்தன. இதன் காரணமாக மின் சேவை முற்றிலும் முடங்கியது. இதேபோல் கேபிள் டிவிக்கான ஒயர்கள், இணைப்பு பெட்டிகள், குடைகள் என அனைத்தும் சேதமடைந்தன. இந்த வர்தா புயலின் பாதிப்பால் கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு 120 கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் தமிழக கேபிள் கார்ப்பரேஷன் லிமிடெட் நிர்வாக இயக்குநர் ஷகிலன்.
சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய 2000க்கும் மேற்பட்ட கேபிள் டிவி ஆப்ரேட்டர்கள், தனியார் எம்எஸ்ஓக்கள், குறிப்பாக கூட்டுறவு நிறுவனங்கள் நடத்தக்கூடிய இந்த நிறுவனங்கள் எல்லாம் இந்த வர்தா புயலால் பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட நேற்று வரை ஒரு 120 கோடி ரூபாய் வரை ஒரு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.
புயலின் தாக்கத்தால் சிறிய அளவிலான கேபிள் ஆபரேட்டர் முதல் பெரிய அளவிலான ஆபரேட்டர்களும் தங்களுடைய கேபிள் டிவி தொழிலை ஆரம்பத்திலிருந்து தொடங்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர் கேபிள் ஆபரேட்டர்கள். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் பகுதிகளில் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய இன்னும் பல நாட்களாகும் என்றும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த புயலால் சென்னை மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பல ஆப்ரேட்டர்கள் பல லட்சங்கள் இழந்திருக்கார்கள். பல லட்சங்கள், இது பல கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கு, பல கோடி ரூபாய். இதில் சின்ன ஆப்ரேட்டர், பெரிய ஆப்ரேட்டர் என்ற வித்தியாசம் இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்களுடன் சேர்ந்து எங்கள் எம்எஸ்ஓக்களும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பணி முடிவடைய இன்னும் 4 இல்லை 5 நாட்கள் ஆகும்.
புயலால் ஏற்பட்ட பாதிப்பால் ஃபைபர் ஆப்டிகல் கேபிள் அனைத்தும் முற்றிலும் சேதமடைந்து விட்டதாகவும் அவற்றை சரி செய்ய முழு முயற்சி செய்து வருவதாகவும் கூறும் Vadachennai cable TV operator John D Kennedy தங்களது வாழ்வாதாரத்தை மீண்டும் தொடங்க அரசு உதவ வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கிறார்.
இன்றைக்கு அரசுக்கு நாங்கள் வைக்க வேண்டிய ஒரு கோரிக்கை, ஒரு தாழ்மையான கோரிக்கை என்னவென்றால், எல்லா துறைகளுக்கும் நிதி வழங்குகிற நீங்கள் எங்கள் துறை கேபிள் டிவி துறைக்கும் கூட இந்த நேரத்தில் ஒரு நிதி உதவி செய்யும்படியாக நாங்கள் கோரிக்கை தாழ்மையாக வைத்துக்கொள்ள விரும்புகிறோம். காரணம் என்ன, இன்றைக்கு தமிழகம் முழுவதிலும் அரசு கேபிள் நிர்ணயிக்கப்பட்டு அரசு கேபிள் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை மக்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். அந்த வாய்ப்பு சரியாய் சென்று அடைய இந்த நிதியுதவி தேவைப்படுகிறது.
கேபிள் டிவி சேவை பாதிப்பால் பொதுமக்கள் தொலைக்காட்சிகளை பார்க்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டுவர ஆபரேட்டர்கள் இரவு பகலாக பணியில் ஈடுபட்டாலும் மரங்களை அகற்றும் பணியின் போது மீண்டும் ஒயர்கள் சேதமடைவதாக வேதனை தெரிவிக்கிறார் மின்பகுதி cable operator Bhaskar. Cable TV சேவைக்கான சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ளும் போது மாநகராட்சி அதிகாரிகள், காவல்துறையினரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுக்கிறார்.
10 மணிக்கு மேல் வேலை செய்யும் போதோ அல்லது 11 மணிக்கு மேல் இரவு முழுவதும் வேலை செய்ய வேண்டும் என்றால் கடுமையான தொல்லைகள், காவல்துறையிலிருந்து எந்நேரத்துக்கு எங்கே ஒயர் எடுத்துகிட்டு போகிறீங்கன்ற மாதிரி ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாவதனால் அதற்கு காவல்துறையும் மாநகராட்சி நிர்வாகமும் எங்களுக்கு சிறு ஒத்துழைப்பாவது கொடுத்து இதற்குண்டான பணியை நாங்கள் செவ்வனே சிறந்த முறையில் முடிக்க ஒத்துழைக்குமாறு எங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.
கேபிள் டிவி சேவையை துல்லியமாக பெறுவதற்கும் மக்கள் பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும் என்பதை பாதிக்கப்பட்ட கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் வேண்டுகோளாக உள்ளது. ஒளிப்பதிவாளர் சூரியதீபனுடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, சென்னை.